பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான ஒருங்கிணைந்த பண்ணையம் தொடர் நிகழ்ச்சி.
முத்தழகு, ஏப்புள்ள முத்தழகு, ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
என்ன கையிலக்கா, நீங்க கூப்பிடுறத பார்த்தாலே ஏதோ முக்கியமான விஷயமா இருக்கும் போல.
ஆமா முத்தழகு, போன வாரத்துல இருந்து எனக்கும் என் மாமாவுக்கும் ஒரே வாக்குவாதமா போய்கிட்டு இருக்கு. நான் சொன்னா அவரு கேட்கவே மாட்டேங்கிறாரு.
ஏங்கா அப்படி நீங்க என்ன சொல்லி மாமா கேட்கல?
அது ஒன்றும் இல்லை முத்தழகு, போன வாரம் நான் இங்க வந்தப்ப நீ கூட ரேடியோ கேட்டுட்டு இருந்தியே, அதுல கூட ஒருங்கிணைந்த பண்ணையனா என்ன, அதுல எம்பிட்டு பயன் இருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
ஆமாங்க்கா, நீங்க கூட விவரத்தை கேட்ட உடனே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் விவசாயத்தோட இனி கால்நடைகளையும் வளர்க்க போறதா சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்புனீங்களே.
அட ஆமா முத்தழகு, அம்புட்டு ஆர்வத்தோடையும் வேகத்தோடையும் கிளம்பி போய் அவர்கிட்ட சொன்னா பொசுக்குன்னு அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிப்புட்டாரு.
ஏங்கா மாமா எதுக்கு வேணான்னு சொல்றாரு?
விவசாய வேலைகளை பார்க்கவே அவருக்கு நேரம் பத்தலையாம். இதுல எங்க இருந்து ஆடு மாடு கோழி வளர்க்குறதுன்னு கேக்குறாரு புள்ள.
அச்சச்சோ, அப்புறம்?
அதுக்கு தான் ஒரு ஐடியா நான் சொன்னேன் புள்ள. கால்நடைகளை நான் பராமரிக்கிறேன், வயல் வேலைகளை நீங்க பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துப்போம், இதுல நமக்கு நிலையான வருமானம் கிடைக்கும்னு சொன்னேன் புள்ள.
சூப்பர்க்கா, பாயிண்ட புடிச்சிட்டீங்களே. அப்புறம் என்ன, மாமா கிட்ட சொல்லி புரிய வச்சிட்டீங்க. பிறகு சரின்னு தானே சொல்லியிருப்பாரு.
அதான் இல்ல முத்தழகு.
என்னக்கா இப்படி சொல்றீங்க?
உடனே உங்க மாமா உனக்கு ஆடு மாடு கோழி வளர்க்க தெரியுமா, அதுக்கு பண்ணை எப்படி அமைக்கிறதுன்னு தெரியுமான்னு பொசுக்குன்னு கேட்டு போட்டாரு புள்ள. ஒரு நிமிஷம் எனக்கே ஒன்றும் புரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருந்தேன்.
புரிஞ்சு போச்சு கையிலக்கா, புரிஞ்சு போச்சு. அப்புறம் ஏன் நேரத்தை தாமதிக்கணும்? நீங்க எதுக்காக இங்க வந்தீங்களோ அந்த விவரத்தை இப்ப நம்ம கேட்டுருவோமா?
ஆமா முத்தழகு, கண்டிப்பா கேட்டாகணும்.
ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு ஏற்ற கால்நடை மற்றும் கோழி இனங்களும் வளர்ப்பு முறைகளும் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி கால்நடை உற்பத்தி மற்றும் மேலாண்மை துறை உதவி பேராசிரியர் முனைவர் டி திவ்யலட்சுமி அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. நாம கவனமா கேட்போம்.
விவசாயத்தை ஒரு நிலையான மற்றும் இலாபகரமான தொழிலாக மாற்றிக் கொண்டிருக்கும் பல புதிய முறைகளில் ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பு இன்று மிக விரைவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரே நிலப்பரப்பில் பல உற்பத்தி தொழில்களை இணைத்து செயல்படுத்தும் தொழில்நுட்பம் அதுவே ஒருங்கிணைந்த பண்ணையம். இதில் பசு, எருமை, ஆடு, செம்மறி ஆடு, பன்றி, கோழி, வாத்து, மீன், பசும் தீவனம், பயோகேஸ் ஆகிய அனைத்தும் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரே சுற்றுச்சூழல் அமைப்பில் செயல்படுகின்றன. ஒன்றின் கழிவு மற்றொன்றின் வளமாக மாறி பண்ணையின் செலவை குறைக்கவும் வருமானத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பு நம் நாட்டின் தற்போதைய உணவு தேவைகளையும் விவசாய குடும்பங்களின் வருமானத்தையும் உயர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான விவசாய திட்டமாகும். இதன் நன்மைகள் பலவும் அளப்பரிதானவை. அதன் நன்மைகள் ஒவ்வொன்றாக காணலாம். நாட்டின் வேகமாக அதிகரித்து வரும் மக்கள் தொகைக்கு தேவையான உணவுப் பொருட்களை அளிக்க ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பு மிகச்சிறந்த தீர்வாகிறது. பல்வேறு துறைகள் இணைந்து செயல்படும் காரணத்தால் ஒரே நிலத்தில் பல மடங்கு உணவு தயாரிக்க முடியும். விவசாய பண்ணை கழிவுகளை மீண்டும் பயன்படுத்தி வருமானத்தை அதிகரிக்க உதவுகிறது. ஏனெனில் பயிர் கழிவுகளையும் மற்ற துணை தொழில்களின் கிடைக்கும் பொருட்களையும் சரியான முறையில் மறுசுழற்சி செய்தால் தீவன செலவை குறைத்து பண்ணையின் மொத்த லாபத்தை உயர்த்த முடியும். மண் வளமும் உற்பத்தி திறனும் உயர்வதற்கு இயற்கை உரங்களாக மாறும் மாட்டு சாணம், பன்றிச் சாணம், கோழிச்சாணம் போன்றவை மண் மகத்துவத்தை கூட்டி நிலத்தின் நீடித்த உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது. முழுமையான ஊட்டச்சத்து கொண்ட உணவு கிடைக்கும் பொருட்டு முட்டை, பால், மீன், காய்கறி போன்றவை ஒன்றோடு ஒன்று இணைந்து உற்பத்தியாகும் என்பதால் புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, தாதுக்கள், வைட்டமின்கள் நிறைந்த ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் எளிதில் கிடைக்கின்றன. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொருட்டு பன்றிப்பண்ணை, கோழிப்பண்ணை, புறாக்கள் வளர்ப்பு போன்றவற்றில் இருந்து வரும் கழிவுகள் அனைத்தும் பயனுள்ள வளங்களாக மாறுவதால் மாசு ஏற்படாது. இது சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் ஒரு நீடித்த வழியாகும். உற்பத்தி செலவை குறைக்கும் விதமாக ஒரு செயல்பாட்டின் கழிவு அல்லது எஞ்சிய பகுதி இன்னொரு செயல்பாட்டின் மூலப்பொருளாக செயல்படும் காரணத்தால் தீவனம், உரம், எரிபொருள் போன்றவற்றின் செலவுகள் பெரிதும் குறையும். நிலையான வருமானம் கிடைப்பதற்காக முட்டை, பால், காய்கறி, காளான், தேன் போன்றவற்றின் தொடர்ச்சியான உற்பத்தி மூலம் வருடம் முழுவதும் சீரான வருமானம் கிடைக்கும். பயோகேஸ் மற்றும் பசும் தீவன வேளாண் மரக்காடுகள் அமைப்பு, அதாவது அக்ரோ ஃபாரஸ்ட்ரி. பயோகேஸ் இணைந்த பண்ணை அமைப்பு கிராமப்புறங்களில் உருவாகும் எரிபொருள் நெருக்கடியை தீர்க்கும்.
வேளாண் மரக்காடுகள் முறைகள் மூலம் எதிர்கால எரிசக்தி தேவைகளும் நிறைவேறும். பயிர்களுக்கிடையில் பசும் தீவனம் பயிரிடுதல், வயல் விளிம்புகளில் தீவன மரங்களை நடுதல் போன்ற முறைகள் மூலம் மாடுகள், ஆடுகள், பன்றிகள், முயல்கள் போன்றவற்றிற்கு தேவையான ஊட்டச்சத்து தீவனம் கிடைக்கிறது. எரிபொருள் மற்றும் கட்டிட மர தேவைகள் பூர்த்தி செய்வதற்கு வனத்தை பாதிக்காமல் பண்ணை வளாகத்திலேயே தேவையான மரச் சாதனங்கள் மற்றும் எரிபொருள் கிடைக்கிறது. சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆண்டு முழுவதும் வேலை வாய்ப்பு கிடைப்பதால் கிராமப்புற வாழ்க்கை நிலைத்தன்மை அடைகிறது. ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பை வடிவமைக்கும் போது தத்தம் பகுதியில் உள்ள மண் வகை, மழைப்பொழிவு, நீர் தாங்கும் திறன் போன்ற காரணிகள் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றன. ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பின் முக்கிய கூறுகளை காண்போமாக. பயிர்கள், கால்நடைகள், கோழி இனங்கள் மற்றும் மரங்கள் இவை நான்கும் ஒருங்கிணைந்த பண்ணையின் அடிப்படை தூண்களாகும். கால்நடை மற்றும் கோழி இனத் தேர்வு. ஒருங்கிணைந்த பண்ணைக்கு கால்நடைகளின் இனத்தேர்வு மிக முக்கியம். வெப்பமண்டலமான தென்னிந்திய சூழலுக்கு ஏற்ற சில சிறந்த இனங்கள் இங்கே பட்டியலிடப்படுகின்றன. மாடுகள் ஒருங்கிணைந்த விவசாயத்தின் முதன்மை தூண். மாடு மற்றும் எருமை ஆகியவை ஒருங்கிணைந்த விவசாயத்தில் முக்கிய இடம் வகிக்கின்றன. இந்திய நாட்டின மாடுகள் கிர் அதிக பாலும் மற்றும் வறட்சியை தாங்கும் திறன் கொண்டது. சாஹிவால் இந்தியாவின் சிறந்த கறவை மாட்டினங்களில் ஒன்றாகும். சிவப்பு சிந்தி நல்ல கொழுப்பு சத்துள்ள பாலை கொடுக்க வல்லது. தார்பார்க்கர் வறண்ட பிரதேசங்களுக்கு மிகவும் ஏற்றது. இப்போது கலப்பினங்களை காண்போமாக. ஜெர்சி கலப்பினம், அதாவது ஜெர்சி கிராஸ், சிறிய விவசாயிகளுக்கு ஏற்றது. குறைந்த தீவனம் அளித்தாலும் நல்ல பால் உற்பத்தி திறன் கொண்டது. ஹால்ஸ்டீன் ஃப்ரீஷியன் கலப்பினம், அதாவது ஹெச்எஃப் கிராஸ், அதிக பால் கொடுக்கும் திறன் கொண்டது. எருமை இனங்கள் முர்ரா அதிகமான கொழுப்பு சத்துள்ள பாலை கொடுக்க வல்லது. ஜாஃப்ராபாடி உறுதியான எருமை இனங்களில் ஒன்றாகும். அடுத்து ஆடுகள். ஆடுகள் வறட்சியை வெல்லும் வங்கிப் பணமாகும். ஆடுகள் குறைந்த தீவனத்தில் அதிக வருமானம் தரும். அதனால் ஒருங்கிணைந்த விவசாயத்தில் முக்கிய பங்காற்றுகின்றன. ஆட்டினங்கள் ஜமுனா பாரி பெரிய உடல் அமைப்பை கொண்டது. பால் மற்றும் இறைச்சி இரண்டிற்கும் பொருத்தமான இனமாகும். பார்பரி அதிக குட்டி ஈனும் தன்மை கொண்டது. மேலும் பரண்மேல் ஆடு வளர்ப்பு முறைக்கு மிகவும் சிறந்த இனமாகும். பீட்டல் நல்ல பால் உற்பத்தி திறனும் வளர்ச்சி விகிதமும் கொண்டது. பிளாக் பெங்கால் அல்லது கருப்பு பெங்கால் சிறியதாய் இருந்தாலும் அதிக குட்டிகளை ஈனும் திறன் கொண்டது. மேலும் நல்ல இறைச்சி தன்மையை கொடுக்க வல்லது. சிரோஹி வறண்ட பகுதிக்கு மிகவும் ஏற்றது. ஆட்டு சாணம் மண்புழு உர தயாரிப்பில் மிகச் சிறந்ததாகும். செம்மறி ஆடுகள் வறண்ட மற்றும் புல்வெளி பகுதிகளுக்கு ஏற்றவை. செம்மறி ஆடுகள் புல்வெளி, வயல் எல்லைகளின் பிற்பகுதிகள் போன்றவற்றை திறம்பட உபயோகிக்கின்றன. எனவே ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு இவை முற்றிலும் சிறந்ததாகும். செம்மறி ஆட்டினங்கள். டெக்கானி வறண்ட பிரதேசங்களுக்கு மிகவும் ஏற்றது. நெல்லூர் பெரிய உடல், நல்ல இறைச்சி திறன் கொண்டது. மால்புரா வறண்ட மற்றும் அரை வறண்ட பகுதிகளுக்கு ஏற்றது. மாந்தியா மிருதுவான இறைச்சி திறன் கொண்டது. மார்வாரி வறண்ட பிரதேசங்களுக்கான சிறந்த இனமாகும். அடுத்து பன்றி வளர்ப்பு வேகமாக வருமானம் கொடுக்கும் இனமாகும். பன்றிகள் விரைவாக வளர்ச்சி அடையும், குறைந்த செலவில் அதிக இறைச்சி தரும் தன்மை கொண்டது. இப்போது அதன் இனங்களை காண்போமாக. நாட்டினங்கள். குங்குரு அதிக குட்டிகளை பெறக்கூடிய திறன் கொண்டது. நியாங் மேகா மேகாலயாவைச் சேர்ந்த இனமாகும், மிகவும் வலுவான இனமாகும். மேம்படுத்தப்பட்ட அல்லது கலப்பினங்கள். லார்ஜ் ஒயிட் யார்க்ஷயர் இது விரைவாக வளர்ச்சி திறன் கொண்டது மற்றும் கிராஸ் பிரீடிங் அதாவது கலப்பினத்திற்கு மிகச்சிறந்த இனமாகும். லேண்ட் ரேஸ் அதிக இறைச்சி மாற்றும் திறன் கொண்டது. டியூராக் வெப்பத்தை தாங்கும் நல்ல இறைச்சி திறன் கொண்டது. ஹாம்ஷயர் சுமூகமற்ற சூழலை தாங்கி வளரும் திறன் கொண்டது. அடுத்து கோழி வளர்ப்பு. இது குறைந்த செலவில் அதிக லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு பிரிவாகும். கோழி ஒருங்கிணைந்த விவசாயத்தில் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் முட்டையிடும் வகைகளை காண்போமாக. ஒயிட் லெகான், ஹைலைன் அல்லது பேப்காக் லேயர்ஸ். அடுத்து இறைச்சிக்கான பிராய்லர் வகைகள். காப் நானூற்றி முப்பது அல்லது காப் ஐநூறு வகை. அடுத்து ராஸ் முன்னூற்றி எட்டு வகை. அடுத்து கிராமப்புற வளர்ப்புக்கு ஏற்ற வகைகளை காண்போம். வனராஜா, கிரிராஜா, மேம்படுத்தப்பட்ட அசில் வகைகள். வெப்பமண்டலத்திற்கு ஏற்ற இருப்பிட அமைப்பை இப்போது காண்போமாக. நம்முடைய கறவை மாடு ஆரோக்கியமாகவும் உயர்ந்த உற்பத்தியுடனும் இருக்க அவற்றின் கொட்டகை அமைப்பு மிக முக்கியமானது. வெப்பமண்டல பகுதிகளில் கொட்டகை கிழக்கு மேற்கு திசையில் அமைத்தால் நேரடி வெயிலிலிருந்து கறவை மாடுகள் பாதுகாக்கப்பட்டு அவை நாள் முழுவதும் குளிர்ச்சியாக இருக்கும். மேற்கூரை மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. தவறான கூரை வெப்ப அயற்சியையும் நோய்களையும் ஏற்படுத்தும். எஃப்ஏஓவின் பரிந்துரைப்படி வெப்பமண்டலத்திற்கு ஓலைக்கூரை அதாவது தாட்ச் மிகவும் சிறந்தது. அதனைத் தொடர்ந்து சிவப்பு மண் செங்கல், மரம், கான்கிரீட், கலவை உலோக ஷீட், பிவிசி ஷீட் போன்றவை பயன்படுத்தலாம். இப்பொழுதெல்லாம் பல விவசாயிகள் கிளாஸ் உல், ராக் உல், மினரல் உல், தெர்மாக்கோல் போன்ற உள் வெப்ப கட்டுப்பாட்டு பொருட்களை பயன்படுத்தி வருகின்றனர்.
இவை வெப்பத்தை தடுத்து நீண்ட காலம் கறவை மாடுகளை வெப்ப அயற்சியிலிருந்து பாதுகாக்கிறது. தரை அமைப்பு பொருட்கள் கறவை மாடுகளின் உற்பத்தியை பெருக்குவதிலும் மடி நோயை கட்டுப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. தரை அமைப்பு மென்மையானதாகவும் சுத்தமானதாகவும் குறைந்த செலவில் இருக்க வேண்டும். மண் தரை அமைப்பில் கறவை மாடுகள் அதிக நேரம் ஓய்வெடுக்கின்றன. அது அவற்றின் உடல் நலத்தையும் உற்பத்தியையும் மேம்படுத்துகிறது. மேலும் மாடுகள் சில நேரங்களில் திறந்த வெளிப்பகுதியை விரும்புகின்றன. குறிப்பாக இரவு நேரங்களில் மேய்ச்சல் நிலத்தை அதிகம் நாடுகின்றன. இயற்கையான வெளிப்புறத்தில் கறவை மாடுகள் இருக்கும்போது சினைப்பருவ சுழற்சியின் அறிகுறிகளை வெளிப்படுத்துகிறது. கொட்டகையின் சரியான திசை அமைப்பு, பொருத்தமான கூரை மற்றும் பொருத்தமான தரை அமைப்பு பொருட்களை பயன்படுத்தினால் கறவை மாடுகளிடமிருந்து சிறந்த பால் உற்பத்தியை பெற முடியும். மாடுகள் மற்றும் எருமைகளுக்கு பொதுவாக இரண்டு முக்கிய கொட்டகை அமைப்பு முறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்று, கட்டி வைத்து வளர்க்கப்படும் கொட்டகை அமைப்பு. இரண்டாவது, லூஸ் ஹவுசிங் எனப்படும் திறந்த வகை கொட்டகை அமைப்பு. இந்த முறைகள் தத்தம் பகுதியின் காலநிலை, பண்ணையின் அளவு மற்றும் கட்டுமான பொருட்களின் கிடைப்பு குறித்து தேர்வு செய்யப்பட வேண்டும். குளிரான பகுதிகளில் சிறிய பண்ணைகளுக்கும் கட்டி வைத்து வளர்க்கும் முறை ஏற்றது. திறந்த வெளி இடங்கள் நிறைய உள்ள பகுதிகளில் லூஸ் ஹவுசிங் மிகவும் பயனுள்ளது. இப்போது லூஸ் ஹவுசிங் முறையை விரிவாக காணலாம். இந்த முறையில் கறவை மாடுகள் திறந்த வெளியில் மேய்வதோடு மாடுகள் கட்டப்படுவதில்லை. பால் கறக்கும் நேரங்களில், சினை ஊசி செலுத்தும் போதும், தடுப்பூசி, சிகிச்சை போன்ற நேரங்களில் மட்டுமே அவை கட்டுப்படுத்தி மற்ற கொட்டகைகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. திறந்த வெளியில் வெயிலிலிருந்து பாதுகாக்க நிழல் பகுதிகள் அமைக்கப்படுகின்றன. லூஸ் ஹவுசிங் அரை சுவர் அல்லது கம்பி வேலியால் சூழப்பட்டிருக்கும். கறவை மாடுகளை கட்டி வைத்து வளர்க்கும் முறை, அதாவது கன்வென்ஷனல் அல்லது டைபான் எனப்படும் முறை. இப்போது இம்முறையை விரிவாக காணலாம். இங்கு மாடுகள் கயிற்றிலோ அல்லது சங்கிலியாலோ கட்டப்பட்டிருக்கும். தீவனம் அளித்தல், பால் கறத்தல் போன்றவை அந்தந்த இடத்தில் நடைபெறும். இந்த பகுதிகளில் கூரை, சுவர்கள், தரை அமைப்பு மற்றும் சரியான காற்றோட்ட வசதிகள் இருக்கும். மற்ற விதமான கொட்டகை அமைப்பை இப்பொழுது காணலாம். ஃப்ரீ ரேஞ்ச் முறை. இம்முறையில் கறவை மாடுகள் மிகவும் விலாசமான, சில சமயங்களில் ஆயிரக்கணக்கான சதுர மீட்டர் பரப்பளவில் வளர்க்கப்படும். கியூபிக்கிள்கள் உடன் லூஸ் ஹவுசிங் முறை. இம்முறையில் கறவை மாடுகள் ஓய்வெடுக்க தனி தளவாடங்கள் எனப்படும் கியூபிக்கிள்களில் வளர்க்கப்படும். கியூபிக்கிள்களின் அளவு தக்கபடி இருக்க வேண்டும். மிக சிறியதாக இருந்தால் அசௌகரியம் மற்றும் காயங்களும் ஏற்படும். மிக பெரியதாக இருந்தாலும் கழிவு படர்ந்து மாடுகள் அசுத்தமாகிவிடும்.
மேலும் சுத்தம் செய்வதற்கு அதிக நேரம் தேவைப்படும். இனி பல வகையான ஒருங்கிணைந்த கால்நடை மாதிரிகளை காணலாம். வாத்து மற்றும் மீன் வளர்ப்பு. முப்பது அடி நீளமும் இருபது அடி அகலமும் கொண்ட மீன் குட்டை மற்றும் பத்துக்கு எட்டு அடி பரிமாணத்தில் அமைக்கப்பெற்ற வாத்துக்கூண்டில் ஐம்பது வாத்துகளும் முன்னூறு மிர்கால் வகை மீன் குஞ்சுகளை வளர்க்கலாம். பன்றி மற்றும் மீன் வளர்ப்பு. முப்பது அடி நீளமும் இருபது அடி அகலமும் கொண்ட மீன் குட்டை மற்றும் பத்துக்கு எட்டு அடி பரிமாணத்தில் அமைக்கப்பெற்ற கூண்டில் பத்து லார்ஜ் ஒயிட் யார்க்ஷயர் இன பன்றிகளையும் முன்னூறு கட்லா அல்லது ரோகு இன மீன் குஞ்சுகளையும் வளர்க்கலாம். வெள்ளாடு மற்றும் நாட்டுக்கோழி வளர்ப்பு. பரண்மேல் ஆட்டுக் கொட்டகை அமைப்பானது உட்புற பரிமாணமும் நூறு சதுர அடி வெளிப்புற பரிமாணமும் பெற்றிருக்க வேண்டும். நாட்டுக்கோழிகள் பரணுக்கடியில் உள்ள இடத்தில் வளர்க்கப்படுகின்றன. வெள்ளாடுகள் சிதறிய மிஞ்சிய பசுந்தீவனத்தை முறையே பயன்படுத்துவதினால் இது சிறந்த முறையாகும். மாடு மற்றும் இயற்கை எரிவாயு மற்றும் மண்புழு உற்பத்தி. இரண்டு அல்லது மூன்று கறவை மாடுகளை கொண்ட இப்பிரிவு இயற்கை எரிவாயு மற்றும் மண்புழு உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு கன அளவு பரிமாணம் கொண்ட எரிவாயு கிடங்கையும் எட்நூறு சதுர அடி மண்புழு உரப்படுக்கையையும் ஒருங்கிணைக்கலாம். முயல் மற்றும் மரவகை தீவனம். இந்த ஒருங்கிணைப்பிற்காக ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி நிலப்பரப்பு பயன்படுத்தப்படலாம். முயல்கள் கூண்டிலும் மீதமுள்ள இடத்தில் மரவகை தீவனங்கள் வளர்க்கப்படுகின்றன. முயல் புழுக்கை மரங்களுக்கு நல்ல உரமாக்கப்படுகிறது. வான்கோழி மற்றும் மேய்ச்சல் நிலம். வான்கோழி மற்றும் மேய்ச்சல் நிலத்தில் ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி நிலப்பரப்பில் அமைக்கப்படலாம். எருமை மாடுகளுக்கான நீர்த்தொட்டி மற்றும் இயற்கை பூந்தோட்டம் அல்லது பழத்தோட்டம் அல்லது காய்கறி தோட்டம். முப்பது எருமை மாடுகள் ஒரே நேரத்தில் நீரில் புரளும் வசதியை கொண்ட நீர்த்தொட்டியை இருநூத்தி ஐம்பது சதுர அடி பரிமாணத்தில் அமைக்கப்படலாம். பயன்படுத்தப்பட்ட நீரானது ஒரு ஏக்கர் பூந்தோட்டத்திற்கோ பழத்தோட்டத்திற்கோ காய்கறி தோட்டத்திற்கோ பாசனத்திற்கு பயன்படுத்தலாம். ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பு இயற்கை வளங்களை முழுமையாக பயன்படுத்தி வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நவீன விவசாய யுக்தியாக விளங்குகிறது. தமிழ்நாட்டின் காலநிலைக்கேற்ற ஜெர்சி, ஹெச்எஃப் கிராஸ், முரா, மெச்சேரி ஆடு, சேலம் கருப்பு, வனராஜா இவை அனைத்தும் ஒருங்கிணைந்த பண்ணையில் மிகச் சிறப்பாக செயல்படும். கழிவு இல்லாமல் வளம் உருவாகும், நிலையான வருமானம் தரும். இதுவே ஒருங்கிணைந்த பண்ணை.
என்ன கையிலக்கா, ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு ஏற்ற கால்நடை மற்றும் கோழி இனங்களும் வளர்ப்பு முறைகளும் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி கால்நடை உற்பத்தி மற்றும் மேலாண்மை துறை உதவி பேராசிரியர் முனைவர் டி திவ்யலட்சுமி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
கேட்ட முத்தழகு, விவரங்களை ரொம்ப தெளிவா அழகா சொன்னாங்க புள்ள. ஒருங்கிணைந்த பண்ணையத்துக்கு ஏத்த கால்நடைகள் எது எது, அப்புறம் அதுக்கான வளர்ப்பு முறைகள், பண்ணை அமைக்கிறது பத்தியும் ரொம்ப தெளிவா சொல்லிவிட்டாங்கல்ல.
அப்புறம் என்னக்கா, மாமா கிட்ட போய் இந்த விவரங்களை எடுத்து சொல்லி ஒருங்கிணைந்த பண்ணையம் அமைக்கிறதுக்கான வேலைகளை பாருங்க.
கண்டிப்பா முத்தழகு, இந்த தடவை அவரால எந்த மறுப்பும் சொல்ல முடியாது. ஏன்னா விவரங்கள் அம்புட்டு தெளிவாவும் விளக்கமாவும் இருந்துச்சுல.
ஆமா ஆமா, மாமா கண்டிப்பா ஒத்துப்பாரு. நீங்க இதே சந்தோஷத்தோட போங்க.
வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, குடும்பம் ஒசந்தாச்சி. மானாவாரி தோட்ட நிலம் எறவ இறைக்கும் நிலம், நிலத்துக்கு தான் ஏத்தது போல் பயிரிடுங்க, தனிய பயிரிடுங்க. என்ன வித்துங்க, தென்னம்புள்ளைங்க, தித்திக்கும் பழ வகைங்க, ஆடு மாடுங்க, கோழி முயலுங்க, தீவன புல்லு வகைங்க, பணப்பயிர் வகை பயிர் பயிரிட, மீனு தேனு உற்பத்தியும் தொடங்கிட, ஒன்னா சேர்ந்து வளர்ப்பதுதான் ஒருங்கிணைந்த பண்ணையுமாம். வசந்த காலம் வந்தாச்சு, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. இரவை நில விவசாயி கரவ மாட்ட வளர்க்கலாம், மானவாரி நிலம் இருந்தா மந்த ஆட்ட வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். பட்டு நூல் உற்பத்திக்கு பட்டு புழுக்களும் வளர்க்கலாம், பட்டு புழுக்களும் வளர்க்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி.
கொல்லையிலே உடுபயிரா பசுந்தீவனம் பயிரிடலாம். புளிய மரம் வேப்ப மரம் தேக்கு நெல்லி வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். மாமரம் கொய்யா மரம், மாமரம் கொய்யா மரம் சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். பருத்தி உளுந்து வாழையும் தான் பக்குவமாக பயிரிடலாம். நிலக்கடலை மக்காச்சோளம் தட்டாம் பயிரும் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியம் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியம் விதைக்கலாம். கம்பு பயிர் நடவு செய்து, கம்பு பயிர் நடவு செய்து கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் இடுபொருட்கள் உற்பத்தி மற்றும் பயன்பாடு பற்றி தெரிந்து கொள்வோம். உலக அளவில் காணப்படும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் வேளாண் ரசாயனங்களின் எச்சங்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. பூச்சிக்கொல்லிகளின் எச்சம் உணவு சங்கிலியில் நுழைந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பல உடல்நலக்கேடுகளை ஏற்படுத்துகின்றன என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான வேதிப்பொருட்கள் இல்லாத உணவை வழங்குவது புதுயுகத்தின் தேவையாகும். எனவே மண்வளத்தை காப்பதில் அங்கக வேளாண்மை அவசியமாகிறது. உலகளாவிய தேவை விரிந்து வரும் உள்நாட்டு வெளிநாட்டு சந்தைகளுக்கு ஏற்ப அங்கக வேளாண் விளைபொருட்களை உற்பத்தி செய்து வழங்குவதற்கு தேவையான பெரும் திறன் உள்ளது. சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான உணவினை வழங்கும் முறைக்கான பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் மற்றும் அங்கக பூச்சி விரட்டுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக அங்கக பயிர் வளர்ச்சி ஊக்கிகள். அங்கக வேளாண்மையில் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் மீன் மற்றும் முட்டை அமிலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கரைசல்கள் பயிர்களுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்து மற்றும் வளர்ச்சி ஊக்கிகளை அளித்து பயிர்களில் அதிக உற்பத்தி, உற்பத்தி திறன் மற்றும் விளைச்சல் பெற உதவுகின்றன. இவை பயிர் வளர்ச்சி ஊக்கியாக மட்டுமல்லாமல் வறட்சி காலங்களில் பயிர்கள் மீது தெளிக்கும் போது வறட்சியை தாங்கி வளரும் தன்மையை அளித்து விளைச்சலை அதிகரிக்க உதவுகிறது.
இந்த கரைசல்களை தயாரித்த தேதியிலிருந்து ஆறு மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம். மீன் அமிலம் தயாரிப்பதற்கு மீன் கழிவுகளை பயன்படுத்தலாம். இறைச்சிக்கு பயன்படுத்தியதற்கு போக மீதமுள்ள மீன் கழிவுகளை மீன் அமிலம் தயாரிக்க பயன்படுத்தலாம். மீன் தலை, குடல் மற்றும் வால் பாகங்களை எடுத்துக்கொள்ளலாம். மீன் கழிவுகளை சேகரிக்கும் பொழுது அதனுடன் தண்ணீர் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விதமாக தண்ணீர் இருந்தால் அதை வடித்து விட வேண்டும். இந்த கரைசலை தயாரிப்பதற்கு சம அளவு மீன் கழிவுகள் மற்றும் கரும்பு சர்க்கரை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஐந்து கிலோ மீன் கழிவுகளை எடுத்துக்கொண்டால் ஐந்து கிலோ கரும்பு சர்க்கரையை இதனுடன் கலக்க வேண்டும். பிறகு ஒரு பெரிய மண் அல்லது பிளாஸ்டிக் பாத்திரத்தில் எடுத்த மீன் கழிவு மற்றும் கரும்பு சர்க்கரையை ஒன்றாக கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பாத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு, அதாவது மேல் பகுதி காலியாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இதை நொதித்தலுக்கு உட்படுத்தும் போது நிறைய வாயுக்கள் உற்பத்தியாகும். பின்பு இதை மூடி அல்லது பருத்தி துணியை கொண்டு இறுக்க மூடி வைத்துவிட வேண்டும். இவ்வாறு செய்யவில்லை என்றால் கொசுக்கள் மற்றும் தீமை விளைவிக்கும் நுண்ணுயிர்கள் அதில் வந்து வாழ்ந்து முட்டை வைத்துவிடும். பிறகு இந்த கலவையை பதினைந்து நாட்களுக்கு அப்படியே நொதிக்க விட வேண்டும். அதன் பிறகு இதனை நன்றாக கலந்து அதிலிருந்து வரும் கலவை திரவத்தினை வடித்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் கோமியத்தை சேர்த்து வடித்து கொள்ளலாம். தண்ணீரை எந்த இடத்திலும் சேர்க்கக்கூடாது. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட கரைசலை ஆறு மாத அளவிற்கு சேகரித்து வைத்து பயன்படுத்தலாம். முட்டை அமிலம் தயாரிப்பதற்கு கோழி முட்டையை சேமித்து வைத்து பயன்படுத்தலாம். இந்த இரண்டு பயிர் ஊக்கிகளையும் இலை வழியாகவும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமும் அளிக்கலாம். இலை வழி தெளிப்பு பற்றி தெரிந்து கொள்வோம். அனைத்து வகையான பயிர்களுக்கும் இரண்டு சதவிகிதம் என்ற அளவில் தண்ணீருடன் கலந்து தெளிக்கலாம். அதாவது இரண்டு மில்லி லிட்டர் மீன் அமிலம் அல்லது முட்டை அமில கரைசலை எடுத்துக்கொண்டு ஒரு லிட்டர் தண்ணீருடன் கலந்து பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். இதை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தெளிப்பதனால் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கலாம். இந்த இரண்டு பயிர் வளர்ச்சி ஊக்கிகளையும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமும் மண்ணிற்கு அளிக்கலாம். அங்கக வேளாண்மையில் பயிர்களை பூச்சி நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பது மிக முக்கியமானதாகும். அங்கக இடுபொருட்களான த்ரீ ஜி கரைசல் மற்றும் ஐந்து இலை கரைசலை பூச்சி விரட்டியாக பயன்படுத்துவதனால் பூச்சி தாக்குதலிலிருந்து பயிர்களை பாதுகாக்கலாம். இந்த பூச்சி விரட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இக்கரைசலை பூச்சி தாக்குதலுக்கு முன்பாக பயன்படுத்துவது அதிக பலனை தரும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.